Hi friends, welcome to நம்ம Kitchen. இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சுண்டல் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல 2 கப்ஸ் ஊற வச்ச கொண்டைக்கடலை எடுத்துப்போம். நெக்ஸ்ட் அதை ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு வெயிட்டை மாட்டியாச்சு. நான் யூஸ்வலாக இதுக்கு 8 விசில் விட்டு தான் இறக்குவேன். வாங்க இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸாக மட்டும் சொல்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில், கடுகு, காய்ந்த மிளகாய், பூண்டுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயம் கரைச்ச தண்ணி. அதோட கருவேப்பிலை வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூவும் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக தான் செய்கிறேன். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவை பார்ப்போமா? ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு டீஸ்பூன். கடுகு பொரிந்த உடனே 4 காய்ந்த மிளகாயை போட்டு லேசாக கிளறி விட்டுக்கங்க. கார்லிக் பவுடர் 1 டீஸ்பூன், மஞ்சள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் ஒரு டீஸ்பூன். அதோட பெருங்காய தண்ணியை சேர்த்துடுறேன். அப்படியே வேக வச்ச மொத்த கொண்டக்கடலையும் போட்டு கிளறிடணும். கொஞ்ச நேரம் கிளறிட்டே இருங்க.
தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். திரும்பவும் நல்லா ஒரு தடவை கிளறிட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பவுலில் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன். வேணும்னா லாஸ்ட்டாக மல்லிக்கீரையை தூவிக்கலாம். வீட்டில் உள்ள கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு காமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.